பயங்கரவாத தாக்குதல் எதிரொலியாக சென்னையில் சோதனையானது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ரயில்வே எஸ்பி தலைமையில் இந்த ஆய்வானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த ஆய்வின் முழு விவரம் என்ன?
வணக்கம். ஜம்மு காஷ்மீரில் பகல்காம் என்ற இடத்தில் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு பேர் சுற்றுலா பயணிகள் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கி துப்பாக்கி சூடுகள் நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இது தொடர்பாக தற்போது பல்வேறு அரசியல் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் தமிழகம் முழுவதும் தற்போது பாதுகாப்பை தற்போது உறுதிப்படுத்தி வருகின்றனர். அதன் அடிப்படையில் தற்போது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ரயில்வே எஸ்பி எஸ் ஈஸ்வரன் ஈஸ்வரன் தலைமையில் பாதுகாப்பு பணியானது நடைபெற்றது. மேலும் ஆய்வு பணியானது நடைபெற்ற போது இந்த சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அனைத்து நுழைவாயிலும் தற்போது பாதுகாப்பு ஏற்பாடு முடுக்க முடுக்கிவிடப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த தொடர்பாக தற்போது இது சென்ட்ரல் ரயில் நிலையம் மட்டுமல்லாமல் சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் மற்றும் பல்வேறு இடங்களிலும் பல்வேறு ரயில்வே ரயில்வே நிலையங்களிலும் தற்போது பா பாதுகாப்பு உறுதிப்படுத்தி இருப்பதாக ரயில்வே எஸ்பி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இது போன்று அசம்பாவித சம்பவம் நடைபெறாமல் இருப்பதற்குண்டான முன்னேற்பாடுகள் ஏற்பட்ட முன்னேற்பாடுகள் நடத்தி வருவதாகவும் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.